நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நட்ராஜ், வெளியில இருக்கிற செடிக்கெல்லாம் எத்தனை நாளா தண்ணி ஊத்தல, ரொம்ப வாடி போயிடுச்சு. சீக்கிரமா போய் தண்ணி ஊத்து போ.
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா, ஊத்திடுறேன்.
அத்த, அத்த, கௌதம் போயிட்டாரா? அத்த, அது கௌதம் எடுத்திருக்கிற முடிவு தப்பான முடிவு. அவரு கரணோட இருந்த தன்னோட உறவை விட்டுட்டாரு. அவர் இதெல்லாம் பண்றதுக்கு என்ன அவசியம் இருக்கு அத்த? நீங்க தான் இந்த விஷயத்தை பத்தி அவருக்கு எடுத்து சொல்லி எப்படியாவது புரிய வைக்கணும் அத்த.
வித்யா, என்னன்னு புரிய வைக்கிறது? இது அவனோட முடிவு, அவனோட வாழ்க்கை. அவன் எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு தெரிஞ்சு நல்லா யோசிச்சுதான் எடுப்பான்.
அத்த, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு தெரியும் அவரு ரொம்ப வேதனையில இருக்காரு. ஆனா யார்கிட்டயும் சொல்ல மாட்டாரு. ஆனா என்னால புரிஞ்சுக்க முடியும். நான் அவரோட கண்ணை பார்த்து புரிஞ்சுப்பேன். அவரு ரொம்ப உடைஞ்சு போயிட்டாரு அத்த. இப்ப நீங்க தான் அவருக்கு புரிய வைக்கணும்.
மாமி, மாமி, நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னைக்கு என் வேலையும் முடிஞ்சது. ரொம்ப நாள் கழிச்சு வித்யா அக்காவும் நம்ம கூட இருக்காங்க. அதனால நம்ம எல்லாரும் ஒன்னா உட்காந்து பேசலாம். அப்புறம் டிவி கூட பார்க்கலாம்ல?
பேசலாமே, வாங்க.
சாரி மேடம், பிரீத்தியை ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சிடுங்க.
அப்படியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த வேலையும் முக்கியம்தான். வா உக்காரு.
மேடம், உங்ககிட்ட நான் கொஞ்சம் முக்கியமான விஷயமா பேசணும், வேலையை பற்றி.
ஆ, நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும். வேலையை பத்தி தான்.
ஓ, அப்போ நீங்களே சொல்லுங்க மேடம், என்ன விஷயம்?
உனக்கு தெரிஞ்சிருக்குமே, தேர்தல் வரப்போகுது இல்ல? அப்புறம் பார்ட்டியில என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா, நம்ம தொகுதியில இருக்கிற பிற்படுத்தப்பட்ட கிராமங்கள் அத்தனையிலையும் கிராமிய மக்கள் சேவை மையம் ஆரம்பிக்க போறோம்.
நான் என்ன விரும்புறேன்னா, அந்த வேலையெல்லாம் நீ தான் பாத்துக்கணும்னு.
எவ்வளோ நல்ல விஷயம் சொன்னீங்க மேம். என் மனசுல இருந்து அப்படியே சொல்லிட்டீங்க. நான் இதை தான் உங்ககிட்ட சொல்ல நினச்சிட்டே இருந்தேன் மேடம். சந்தோஷமா இருக்கு மேடம். இந்த ஆஃபீஸ் ஒர்க் இல்லாமல் ஃபீல்டு ஒர்க் செய்யணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் மேடம். கண்டிப்பாக நான் நல்லா செய்வேன் மேடம். மேடம் நீங்கள் கவலையப்படாதீங்க. பொறுப்பை என்கிட்ட கொடுத்துட்டீங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன் மேம். இன்ஃபேக்ட் நான் இன்னிலேருந்தே ஒர்க் ஆரம்பிக்கிறேன். இன்னிலேருந்து என்ன, இப்போவே ஆரம்பிக்கிறேன்.
சபாஷ், இப்பவே உன் டீமை ரெடி பண்ணிக்கிட்டு ஆரம்பிச்சிரு. அப்புறம் இதை பார், நான் உன் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்கேன்.
இங்கே பாருங்க மேடம், நீங்கள் என் மேலே வச்சிருந்த நம்பிக்கையை நான் முழுமையாக காப்பாற்றுவேன்னு சத்தியம் பண்ணுறேன் மேடம். Thank you.
Welcome.
என்ன மேடம் இது? நான் என்ன நினைச்சேன்னா நீங்க உங்க முழு கோபத்தையும் அந்த ஆதி மேல காட்டுவீங்கன்னு. ஆனா நீங்க அவரை சந்தோஷப்படுத்தி அனுப்பி வச்சிருக்கீங்க.
நீ எதையும் யோசிக்காத, கண்டிப்பா யோசிக்காத. நான் சொல்லிட்டேன்ல, அவ்வளவுதான். பார்த்துக்கிட்டே இரு.
மேடம், நீங்க அந்த சேனல் வைங்களேன், அதான் மேல சிவப்பு கலர்ல நட்சத்திரம் இருக்குமே, எந்த சேனல்ல தெரியுமா?
அத Star பிளஸ்னு சொல்லுவாங்க. Star பிளஸ், அதுல தான் சிகப்பு நட்சத்திரம் இருக்கும்.
ஆ, அதேதான் அதேதான், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
வைக்க சொல்றேன் Priya, Star பிளஸ் வேமா.
பாத்துக்கிறேன். என்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் கார்ல வை.
Star பிளஸ்,
Star பிளஸ்ல சீரியல் தான் வருது.
ஆ, இதேதான் இதேதான், இந்த சீரியல் தான். இந்த சீரியல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அண்ணே, இவ்வளவு பொருட்களை எடுத்துக்கிட்டு எங்க போயிட்டு இருக்கீங்க?
நானும் என் சின்ன மருமகளும் ஊருக்கு போய்கிட்டு இருக்கோம். ஏன் எதுக்குன்னு கேட்காதீங்க. வாய்ப்பு கிடைச்சா போதுமே, எல்லா பழியவும் என் தலையிலேயே தூக்கி போட்டுருவீங்க. என் சந்தோஷத்தை பத்தி யாராவது கவலைப்படுறீங்களா? என்னை பத்தி நீங்க எல்லாரும் என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு ஏகப்பட்ட வழி இருக்கு, என்னால எதையும் பண்ண முடியும்.
இது அந்த சீரியல் தானே? அதான் இதுல ஒரு வயசானவர் சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாரு அதானே?
ஆ, அதேதாம்மா.
முதல் மனைவி வீட்ல இருக்கும் போதே வா. எப்படிப்பட்ட ஆம்பளைங்க இருக்காங்க பாருங்க. மனைவி வீட்ல இருப்பாங்க, அப்புறம் இன்னொரு பொம்பளையோட சேர்ந்து ஊரை சுத்துவாங்க.
அது என்னமோ உண்மைதான். இந்த மாதிரி ஆளுங்களை சும்மாவே விடக்கூடாது. அங்க பாருங்க, அந்த ஆளோட முதல் மனைவி எவ்வளவு நல்ல பொண்ணா இருக்கா. அப்ப கூட அந்த ஆளு இன்னொரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்காரு. அதுவும் ரெண்டாவது வந்திருக்காளே, அவளை பார்த்தா எனக்கு ஓனாய் மாதிரி தெரியுது.
எப்பவும் தப்பு ஆம்பளைங்க சைடுல மட்டும் இருக்காது, தப்பு பொம்பளைங்க மேலயும் இருக்கலாம்ல.
வீட்டுல அன்பு கிடைக்கலன்னா பாவம் ஆம்பளைங்களால வேற என்ன பண்ண முடியும்? கரெக்ட் இல்ல?
இல்ல உத்ராமா, இந்த விஷயத்துல நீங்க சொல்றதை என்னால ஒத்துக்க முடியாது. எப்படி வெளியே போவாங்க? முதல்ல வீட்ல ஏன் தனக்கு அன்பு கிடைக்கலன்னு தேடணும். அந்த காரணத்தை முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல. அதோட கண்டவங்க கூட சுத்துறதால இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காதுல்ல. முதல்ல ஒரு புரிஞ்சுக்கணும் அப்படி என்ன காரணம்னு. இல்லைன்னா இதால எத்தனை பேர் வாழ்க்கை கெட்டு போகும்.
எனக்கும் அப்படிதான் தோணுது. புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ஒண்ணுமே கிடையாது.
நீங்க எல்லாரும் பாருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
அட, இவ்வளவு அவசரமா நீ எங்க போயிட்டு இருக்க?
நான் போகணும், வழியை விடுங்க.
நான் வழி விடணுமா? அட என்னாச்சு?
எதுவும் இல்ல, சொன்னாலும் உங்களுக்கு புரியாது.
Prem Anand, நீ இல்ல, பொம்பளைங்களை அவங்கள படைச்ச ஆண்டவனைய கூட புரிஞ்சுக்க முடியாது. எல்லாமே ஒரே ரகமா இருக்கிறாங்க.
அட கொஞ்சம் கையை கொடுத்து ஹெல்ப் பண்ணுப்பா, வேற எங்கேயாவது புடிச்சுக்க போகுது.
இத பாருங்க, சுளுக்குல இடுப்பே உடைஞ்சிருக்கும், புரியுதா? வாங்க கை கொடுங்க.
சிரிங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் சிரிப்பீங்க, அதுக்கப்புறம் அழ போறீங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க சந்தோஷத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறேன்.
அது பாத்தீங்களா?
நான் இப்ப வந்துடுறேன்.
மாமி, என்னாச்சு? நீங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஜெயில இருந்து விடுதலை ஆனதுக்கு அப்புறம் முதல் முறையா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இவர் இழந்த மரியாதையா திரும்ப பெறணுங்கிறதுக்காக இவர் என்ன வேணும்னாலும் பண்ணுவார். சீனு, பிரீத்தியை ட்ராப் பண்ணிட்டீங்களா? ஃப்ளைட் கரெக்ட் டைமுக்கு கிளம்பிச்சா?
ஆமா ஆண்டி.
ஆதி எங்க?
அது மாமாக்கு லேட் ஆகுறனால எங்களை ஏர்போர்ட்ல டிராப் பண்ணிட்டு அவர் கிளம்பிட்டாரு. ஆனா நான் ரிஸ்க் எதுவுமே எடுக்கல. அங்கிருந்து அசைய கூட இல்லை. பிரீத்தியோட ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகுற வரைக்கும்.
நீ என்னதான் அவளை கிண்டல் பண்ணாலும் நீயும் அவளை ரொம்ப மிஸ் பண்றல்ல? இனிமே நீ யார் கூட சண்டை போடுவ?
என்ன நடந்துட்டு இருக்கு? பிரீத்தி போனதுக்காக நீங்க பார்ட்டி பண்ணிட்டு இருக்கீங்களா?
சும்மா இரு சீனு. நாங்க சும்மா தான் உட்காந்து டிவி பார்த்துட்டே பேசிட்டு இருந்தோம்.
நானும் உங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாமா?
அட கண்டிப்பா. இதையெல்லாம் யாராவது கேட்பாங்களா என்ன? வா.
வா சீனு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உனக்கு ஒண்ணு தெரியுமா வித்யா? ஆம்பளைங்கெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரியும் கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னொரு மாதிரியும் இருப்பாங்க. சுத்தமா மாறிடுவாங்க. இந்த காதல் கீதெல்லாம் அப்புறம் இருக்கவே இருக்காது.
அப்படி இல்ல சிட்டு, கையில இருக்கிற 5 விரலும் ஒரே மாதிரி இருக்காது.
எனக்கும் முதல்ல அப்படிதான் தோணுச்சு. உங்க கல்யாண வாழ்க்கையை இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் நீங்களும் என்ன மாதிரி தான் பேசுவீங்க.
அப்படியா? நீங்க ஆம்பளைங்களோட குறைகளை பத்தி தான் பேசிட்டு இருக்கீங்களா?
ஆமா ஆமா, சின்ன தம்பி பாருங்க, ஏன் முன்னாடியே ஆம்பளைங்கள குறைவா பேசிட்டு இருக்காங்க.
பயப்படாதீங்க, அதான் நான் வந்துட்டேன்ல. இனிமே ஆம்பளைங்க தரப்புல நான் பேசுறேன். இப்போ யாரு என்ன பேசிட்டு இருந்தீங்க?
இதோ இந்த சிட்டு தான் வாயை திறந்தா நிக்கிறதுல ட்ரெயின் மாதிரி போய்கிட்டே இருக்கும்.
அதெல்லாம் சரிதான். உன்னை யார் இங்க லிஸ்ட்ல சேர்த்தது? உன்னோட எக்ஸ்பைரி டேட்டு எப்பவோ முடிஞ்சு போயிருக்குமே. நீங்க அந்த காலத்து மனுஷனாச்சே, அப்பெல்லாம் கல்யாணத்தை தான் காதல்னு சொல்லுவாங்க.
ஆமா சீனு, ஆம்பளைங்களை பத்தி உனக்கு என்ன தெரியும்? நீ இன்னும் காதலிக்கவே இல்ல. நீ எப்ப காதலிக்கிறியோ அப்ப வேணா உனக்கு புரியலாம்.
ஏன் இப்ப புரியாதா என்ன? நவரு சிட்டு, எனக்கு எல்லாமே தெரியும். காதலை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு காதல் வரணும்னு அவசியம் இல்லைல்ல. காதல் ஒரு அழகான உணர்வு. அது எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் இருக்கும். காதல் மனுஷனோட பலகீனமாவும் இருக்கும், பலமாவும் இருக்கும். காதல்ல எல்லாத்தையும் தியாகம் பண்றதுங்கிறது சுலபமானது தானே?
நான் ஒண்ணு மட்டும் நம்புறேன், ஒருவேளை உண்மையான காதலா இருந்தா அது என்னைக்குமே மாறாது. காலத்தோட சேர்ந்தாலும் சரி, சூழ்நிலையோட சேர்ந்தாலும் சரி.
Priya, இவன் சீனு தானே?
அதுதான் மம்மி நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். இவன் எப்ப இப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சான்? யாரவ?
யாரு?
சீனு, மறைக்காத. ஒருத்தர் எப்ப இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு தெரியுமா? அவங்களுக்கு காதல் வந்ததுக்கு அப்புறம். அப்புறம் ஒருத்தர் இந்த விஷயத்த பத்தி உனக்கு ரொம்ப நல்லா புரிய வைப்பாங்க. சொல்லு, உண்மையை சொல்லு, யார் இது?
இல்லக்கா, அந்த மாதிரிலாம் எந்த விஷயமும் இல்ல.
விஷயம் இருக்கு. நீ பேசுறத பார்த்தா எங்கேயோ காதல் வந்துருச்சு போல இருக்கு.
சிட்டு, யாரோ கண்டிப்பா இருக்காங்க. சொல்லு, யார் இது?
அப்படிலாம் எதுவும் இல்ல. இந்த பொம்பளைங்க இருக்கீங்களே, நீங்க எல்லா விஷயத்தையும் ரெண்டா கேடுறீங்க.
கண்டிப்பா யாரோ இருக்காங்க.
இங்கே பாருங்க, நீங்கள் ஸ்கீம்ஸை பற்றின எல்லா டீட்டெயிலையும் எனக்கு முன்னாடியே கொடுத்துருங்க. நம்ம ஸ்கீமுக்கு எதிராக என்னென்ன கிராமங்கள் இருக்குது?
நிறைய கிராமங்கள் இருக்கு. ஆனா எல்லாத்தையும் விட பெரிய ப்ராப்ளம் ஆதம்பூர் கிராமத்திலிருந்து வருது. இங்க ஒரு ஆம்பளை கூட இதுக்கு தயாரா இல்ல. அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம சேவையால அவங்க நிலத்தை ஆக்கிரமிச்சிருவோம்னு நினைக்கிறாங்க. அவங்க சாப்பாட்டை பறிச்சிருவோமோன்னு பயப்படுறாங்க.
ஆதம்பூர் கிராமத்து மக்களுக்கு புரிய வைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு எனக்கு தோணுது. மற்ற விஷயங்கள்லாம் நாளைக்கு நேராக நம்ம அந்த கிராமத்துக்கே போய் பேசலாம். ஓகேயா? ம்.
Very good.
வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம்.
இந்த நம்பிக்கை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் நம்ம பார்ட்டியில.
ஏன் மேடம் இவ்வளோ தூரம் வந்தீங்க? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே.
நான் இதெல்லாம் பார்க்கலான்னு தான் வந்தேன். எவ்வளவு வேகத்தோடையும் விவேகத்தோடையும் நம்ம பார்ட்டி ஆளுங்கெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. இப்போ நீ ஒரு வேலை பண்ணு, நேரத்தை வீணாக்காம நாளைக்கே ஆதம்பூர் கிராமத்துக்கு போயிடு. அங்க போயிட்டு மக்கள் எல்லாரையும் இந்த ஸ்கீம்ல சேர்றதுக்கு ஊக்கத்தை கொடு.
ம்,
எனக்கு தெரியும் வேலை கஷ்டம்தான், ஆனா உன்னால இந்த வேலையை முடிக்க முடியும்னு எனக்கு நிச்சயமா நம்பிக்கை இருக்கு.
பண்ணுவேன், நிச்சயமா செஞ்சு முடிப்பேன். மக்களோட ஆதரவு கண்டிப்பா இந்த ஸ்கீமுக்கு முழுசா இருக்கும் நான் நம்புறேன் மேடம்.
அப்புறம் இன்னும் எதுக்கு லேட் பண்ற? நாளைக்கே கிளம்பு. அப்புறம் சந்தோஷமான செய்தி கொண்டு வா.
கண்டிப்பா மேடம், நான் வந்துடுறேன்.
அப்படி என்னதான் நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க மேடம்? மேடம்க்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே. எனக்கு என்ன தோணுதுன்னா, பையன் மேல இருக்கிற கவலையால மேடமோட மூளை குழம்பி போயிடுச்சுன்னு தோணுது. ம்.
You are under arrest.
அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள ஒருவேளை உங்களுக்கு பெயில் கிடைக்கலன்னா உங்களை டிஐஜி போஸ்டிங்ல இருந்து சஸ்பெண்ட் பண்ண வேண்டி வரும்.
வர்மா, இப்ப நீ எங்க இருக்க?
சார், நான் ஸ்டேஷனில் தான் இருக்கேன்.
உடனே வா, வேலை இருக்கு.
வேலையா?
அர்ஜென்ட்டா ஒரு வேலை செஞ்சாகணும். ஏற்கனவே கெட்டுப்போன என் பேரை சரி பண்றதுக்கு அதுதான் சரி. முக்கியமா இதுக்கு காரணமான எஸ்எஸ்பிக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும். வரும்போது எல்லா ஃபைல்ஸையும் கொண்டு வா. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன்.
சார், நான் இப்போ வந்துடுறேன் சார்.
அடச்சிட்டு கிளம்பு. இன்னைக்கு எந்த வேலையும் இல்லையா? சமைக்க போறது இல்லையா?
என்னாச்சு, இன்னுமா சமைக்கல?
ரொம்ப பசிக்குதா?
பசியெல்லாம் இல்லை, சீக்கிரமா சாப்பிட்டா சீக்கிரமா படுக்கலாம். சாரி Priya, ஒரு விஷயம் நான் இன்னும் உங்ககிட்ட சொல்லலை. கட்சி வேலையா நான் கொஞ்சம் வெளியூர் போறேன். கொஞ்ச நாளைக்கு அங்கேயே ஸ்டே பண்ண வேண்டியிருக்கும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மந்திரி மேடம் ஒரு வழியா கட்சி பணி பொறுப்பெல்லாம் என்கிட்ட கொடுத்துருக்காங்க.
உண்மையாவா?
ஆதம்பூர் போக போறேன்.
அது எங்க ஊராச்சே?
அது எனக்கும் தெரியும். உங்க கிராமத்துக்காக ஒரு ஸ்கீம் ரெடி பண்ணியிருக்கோம். அதை உங்க ஊர் மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் அங்கே போக போகிறோம். ஏன்னா கிராமத்து மக்களுக்கு எந்த வாழ்க்கை கனவாக இருந்துச்சோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை அவங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
இது ரொம்ப நல்ல விஷயம் ஆதி.
அங்க அங்க எங்க தங்குவ?
என்ன Priya, அதான் எங்க வீடு இருக்குல்ல. அப்பாவும் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருப்பாரு. நான் ஒரு வேலை பண்றேன், நீங்க அங்க வந்துட்டு இருக்கீங்கன்னு நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். நீங்க அங்க போயிடுங்க.
Adithya, நீ எத்தனை நாள் அங்க இருக்க போற?
தெரியல Priya, வேலை எவ்வளோ சீக்கிரமாக முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் திரும்பி வந்துடுவேன். உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் Priya.
கஷ்டமா இருக்கு. அதுவும் நீ திடீர்னு கிளம்புற, அதுவும் எத்தனை நாளுன்னு தெரியல.